வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இறைவணக்கம். ஆதி எனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று அணு என்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் முற்றும் பிறப்பு இறப்பிடை உணர்தல் இயக்கமாய் நீதிநெறி உணர் மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். குரு வணக்கம். அண்டமதில் உருவெடுத்து அறிவை பெற்று அவ்வறிவு ஒன்று முதல் ஆறதாகி கொண்டமேலாம் இவ்வுருவில் குறிப்பில்லாமல் கோடான கோடி எண்ணி அனுபவித்து கண்டபலன் எனையறிய நினைந்தேனப்போ கருத்துணர்த்தி கனல் மூட்டி கருவாம் ஞான குண்டலினி எனும் என் மெய்யுணர்வு எழுப்பி குறித்து என்னை அறிவித்த குருவே அன்பு. நாம் அமர்ந்திருக்கும் இந்த வளாகம் முழுவதும் நல்ல தெய்வீக அணுக்களை நிரம்பி தூய்மையும் நன்மையுமே செய்விக்கின்றன. நாம் அமர்ந்திருக்கும் இந்த வளாகம் முழுவதும் நல்ல தெய்வீக ஆற்றலை நிரம்பி தூய்மையும் நன்மையுமே செய்விக்கின்றன. நாம் அமர்ந்திருக்கும் இந்த வளாகம் முழுவதும் நல்ல தெய்வீக ஆற்றலை நிரம்பி தூய்மையும் நன்மையுமே செய்விக்கின்றன. அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்ந்து நிரம்பிக் கொண்டிருக்கிறது. அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்ந்து நிரம்பிக் கொண்டிருக்கிறது. அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்ந்து நிரம்பிக் கொண்டிருக்கிறது. அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக. அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், ஆசான் யோகிராஜ் வேதாத்ரி மகர்ஷி அவர்களுக்கு வணக்கம். தவம் துரியாதீதம் தொடக்கம் ஆகினை மகாசக்தியாய் குண்டலினி ஆக்னா சக்கரத்தில் நின்று நிலை பெற்று இயங்கும். துரியம் உச்சியிலே மனதை வைத்து தவம் செய்வோம். தன்னையும் மறவாமல் பிற ஒன்றையும் நினையாமல் தான் தானாய் லயித்து நிற்கும் இடம் துரியம். தன்னை மறந்து ஆற்றிய பழிச்செயல்களும் பாவப்பதிவுகளும் படிப்படியாக நீக்கம் பெறும் இடம் துரியம்.
துவாதசாங்கம் உச்சிக்கு ஒரு அடி உயரம் மேலே மனம் வைத்து தவம் செய்வோம். துவாதசாங்கம். மேலே உயர்ந்து சந்திரன், இன்னும் மேலே உயர்ந்து சூரியன், சூரியனிலிருந்து நான்கு புறங்களிலும் விரிந்து சொல்கின்றோம். கோடான கோடி சூரியன்களையும் நட்சத்திரங்களையும் உள்ளடக்கிய பேரியக்க மண்டலத்தை மனதில் நினைத்து சக்தி கலதவம். மேலும் விரிந்து சக்தி களத்தை சூழ்ந்தெடுத்துக் கொண்டிருக்கின்ற சுத்தவெளியோடு மனதை வைத்து தவம் செய்வோம். சிவகணம். தவத்தை நிறைவு செய்து விடுகிறோம். இப்படியே மெதுவாக சுருங்கி மீண்டும் பேரியக்க மண்டலத்தை நினைக்கின்றோம். கோடான கோடி சூரியன்கள், நட்சத்திரங்கள் அப்படியே சுருங்கி சூரியன், மெதுவாக இறங்கி சந்திரன், இன்னும் கீழே இறங்கி துவாதசாங்கம், அப்படியே மெதுவாக கீழே இறங்கி துரியத்தின் தவ ஆற்றலை உடல் முழுவதும் உணர்வாக பரவ விட்டுக் கொள்வோம். தவ ஆற்றலால் உடலும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் அடையட்டும். உடலும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் அடையட்டும். உடலும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் அடையட்டும். சங்கல்பம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்த்துக்கள். வாழ்க்கை துணைவரை நினைத்து வாழ்க வளமுடன் என்று வாழ்த்து. பெற்ற மக்கட் செல்வங்களை ஒவ்வொருவராக வாழ்த்துவோம். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை ஒவ்வொருவராக வாழ்த்துவோம். நெருங்கிய உறவினர்கள் மற்றும் நண்பர்களை வாழ்த்துவோம். தொழில்துறையிலே கடமையிலே இணைந்து பணியாற்றும் அனைத்து அன்பர்களையும் வாழ்த்துவோம். தெரிந்தோ தெரியாமலோ நமக்கு இன்னல் புரிவோர், நம்மை எதிரிகளாக நினைப்போர் எவரேனும் இருப்பின் அவர்களும் மனம் திருந்தி நல்வாழ்வு வாழ வேண்டும் என்ற கருணை உள்ளத்தோடு அவர்களையும் வாழ்த்துவோம். மகர்ஷிகளின் வேதாத்திரிய கருத்துக்கள் வாழ்க வளமுடன். உலக சமுதாய சேவா சங்கம் வாழ்க வளமுடன். ஆழியார் இருவு திருக்கோயில் வாழ்க வளமுடன். மகானின் ம மணிமண்டபம் வாழ்க வளமுடன். மேலும் இப்பிற பகுதியில் வசிக்கும் அனைத்து மக்களும் வாழ்க வளமுடன். இரண்டு உலக பண்பாடு. நான் என்னுடைய வாழ்நாளிலே யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தரமாட்டேன். துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். நான் என்னுடைய வாழ்நாளிலே யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தரமாட்டேன். துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். நான் என்னுடைய வாழ்நாளிலே யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தரமாட்டேன். துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
உலக நல வேட்பு. உலகில் உள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். அனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளம் காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனிதகுலம் அமைதி என்னும் ஒரு வற்றாத நன்னிதி பெற்று உய்ய வேண்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். மழை வேட்பு. ஏரி, குளம், கிணறு, ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாரி அளவாய் பொழிய மக்கள் வளமாய் வாழ. ஏரி, குளம், கிணறு, ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாரி அளவாய் பொழிய மக்கள் வளமாய் வாழ. ஏரி, குளம், கிணறு, ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாரி அளவாய் பொழிய மக்கள் வளமாய் வாழ. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.